வணக்கம், வாழ்க வளமுடன். நிறைய வீடியோஸ் நம்ம நிறையா பார்க்குறோம். ஈவன் ஒரு எலி கூட அது இருக்கிற இடத்துல தண்ணி சூழும் போது அங்கே போட்டு தன்னோட குட்டிகளை எவ்வளோ கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்து ஒரு பாதுகாப்பான இடத்துல வைக்கிது. நாய்கள் எப்படி குட்டியை பாதுகாக்குது, மான்கள் எப்படி குட்டியை பாதுகாக்குது, யானை எப்படி குட்டியை பாதுகாக்குது என்று சொல்லி தாயின் அருமையை, அதுவும் குறிப்பாக பறவைகள் தன்னைத்தானே மாய்த்து கொண்டு கு குஞ்சுகளை காவந்து பண்ணுறது பாம்புகிட்ட இருந்து என்கிறதெல்லாம் தாயின் மேன்மையை, தாயின் அன்பு, தாயின் உன்னதத்தன்மையை நம்ம அடிக்கடி இப்போ பார்த்துட்ருக்குறோம். ஆனால் வரலாற்றிலே மோசமான தாயின்னு யாராவது இருந்திருக்கிறாங்களா? தாயினாலே நல்லவங்க. ஆனால் அதெல்லாம் மீறி மோசமான தாயின்னு சில பேர் இருந்திருப்பாங்க இல்லையா? அவங்கெல்லாம் யார் என்ன கொஞ்சம் படித்து பார்த்தோம்னா, ஆமாம் இருக்கிறாங்க. கொஞ்சம் பொறுமையாக தேடி பார்க்கும்போது ரோம் நாட்டில் கிபி பதினாறில் பிறந்து கிபி ஐம்பத்தொம்பதில் இறந்த இரண்டாம் அக்ரிஃபைனாங்கிறவங்க ஒரு தாய் ஒரு உதாரணம். கொடுங்கோலன் நீரோவின் தாயான அவள் செய்த ஆர்ப்பாட்டங்களை பார்த்த நீரோவே முடியை பீத்து கொண்டதாக கூறப்படுகிறது. மூன்று முறை திருமணம் செய்து கொண்ட அவள் தன் முதல் கணவரையும் இரண்டாவது கணவரையும் விஷம் கொடுத்து கொன்றாள். அதோடு மன்னர் கிளாடியஸின் மனைவிகளை தீர்த்து மகன் நீரோவுக்கு முடிசூட்டுவதற்காக கிளாடியஸை தீர்த்து கட்டினாள். அங்கேயும் விஷம்தான் கொடுத்தா. விஷத்தை குடித்துவிட்டு படுக்கையில் பன்னிரண்டு மணி நேரம் கணவன் துடித்ததை பார்த்து ரசித்தாளாம் அக்ரிஃபைனா. பிறகு சிம்மாசனம் ஏறிய நீரோ தன் நெருங்கிய நண்பனான சல்வியஸ் என்பவனின் மனைவி பாப்பியாவிடம் மயங்கி அவளை கடத்தி கொண்டு வந்தான். அவள் வருகையால் தன் சக்தி போய்விடும் என்று பயந்து பாப்பியாவிடம் என்ன பெரிதாக கண்டுவிட்டாய் என்று கிரிச்சிட்ட அக்ரிஃபைனா தன் மகன் நீரோவின் இச்சையை தீர்க்க அவனுடன் படுக்கைக்கு சென்று அந்த கொடுமையும் நிகழ்த்தினாள். ஆனால் அவள் திட்டம் பலிக்கவில்லை. கடைசியில் அம்மாவை தீர்த்துவிட வேண்டியதுதான் என்று முடிவு செய்தான் நீரோ. ஒரு முறை கப்பலில் போகும்போது பாய்மரத்தை அவள் மீது வீழ்த்தி கொல்ல திட்டம் போட்ட மகன் எப்படியோ தப்பித்துவிட்டு கடலில் குதித்து நீந்தி கரையேறினாள் அக்ரிஃபைனா. அரண்மனைக்கு திரும்பினாள். உயிருடன் அவள் திரும்பியது தெரிந்து பதறிப்போன நீரோ ஒரு கத்தியால் தன்னை தீறிக்கொண்டு, ஐயோ அம்மா என்னை கொல்ல பார்த்தாள் என்று அலற, ஐயோ அம்மா என்னை கொல்ல பார்க்குறா என்று அலற, அவனுடைய மெய்காப்பாளர்கள் தங்கள் வாட்களை உருவிக்கொண்டு அக்ரிஃபைனாவின் அறைக்குள் நுழைந்தார்கள்.
விஷயம் தலைக்கு மேல் போய்விட்டது என்பதை புரிந்து கொண்ட அக்ரிஃபைனா தன் உடைகளை கிழித்தெறிந்துவிட்டு என்னை குத்தி கொள்ளுங்கள் என்று ஆவேசமாக கூச்சல் போட்டவாறு பிறந்த மேனியுடன் நின்றாளாம். அங்களை அங்க அங்கேயே அங்கங்க அவளை அங்கம் அங்கமாக துண்டு துண்டாக வெட்டி போட்டுவிட்டார்கள். அந்த தொடர்ந்து இன்னொரு அதிர்த்தியாயமான நீரோவின் கொடுங்கோல் ஆட்சி தொடங்கியது. கொஞ்சம் மோசமான அம்மா தான் வரலாற்றில் இவங்க. ஏன்னா நீரோ கொடுங்கோல் மன்னன்னு சொன்னோம்னா அவங்க அம்மா அவங்கள பார்த்து வளர்ந்ததுனால தான் அவர் இவ்வளோ பெரிய கொடுங்கோலனாக இருந்திருப்பாருன்னு வரலாற்றில் சொல்கிறாங்க. அதனால் அம்மாங்கிற ஒரு மோசமான அம்மாவோட உதாரணமும் நீரோ மன்னனோட அம்மாங்கிற அக்ரிஃபைனா இவங்க தான். வாழ்க வளமுடன்.